Hello friends, welcome to our channel. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே ஜோக்கர்னு சொன்னா இந்த கேரக்டர்ஸ் தான் நம்ம மைண்டுக்கு ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு இந்த கேரக்டர்ஸ் நம்ம மனசுல ஒரு ஆழ்ந்த தாக்கத்தையும் பயத்தையும் உண்டு பண்ணிருக்குன்னு சொல்லி சொல்லலாம்.
அப்படி தாக்கத்தை ஏற்படுத்தின இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே வெறும் ஒரு ஆர்டிஸ்டோட கிரியேஷன் கிடையாது. இது இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே ஒரு real life மனுஷனை இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கப்பட்ட கேரக்டர்ஸ் தான். சிகாகோவை சேர்ந்த ஜான் வேட் கேசிங்கிற இவரோட real லைஃபை இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கப்பட்டது அந்த ஜோக்கர் கேரக்டர்ஸ் எல்லாம். நைன்டீன் செவன்டிஸ்ல ஜானோட வீட்டு பேஸ்மெண்டத்துல இருபத்தி ஏழு பசங்களோட டெட் பாடிஸ் ரொம்பவும் கொடூரமான முறையில கொல்லப்பட்டு கண்டெடுக்கப்பட்டிருக்கு.
Boys and young men, and police digging.
யார் இந்த ஜான்? எதற்காக இவ்வளவு கொடூரமான முறையில சின்ன வயசு பசங்களாவே பார்த்து கொலை பண்றாரு?
Of killing thirty-three innocent people and destroying hundreds of lives.
அது மட்டும் இல்லாம இப்படி கொலை பண்றதுக்கு எதற்காக ஜோக்கர் வேஷம் போட்டாரு? என்ன காரணங்களுக்காக வெறும் பசங்களாவே கொலை பண்றாரு அப்படிங்கிற பல கேள்விகளோட இந்த வீடியோக்குள்ள போலாம் வாங்க. சிக்காகோவை சேர்ந்த ஃபார்மசில வேலை செய்யற ராபர்ட் பிரீஸ்ட்ங்கிற இந்த பையன் காணாம போய் ஒரு வாரம் ஆன நிலையில அந்த ஊர் ஆத்துல சடலமா மீட்கப்படுறான். போலீஸ் விசாரணையில தெரிய வந்தது என்னன்னா, தனக்கு ஒரு வேலை வந்ததாகவும் அதை சீக்கிரமாவே முடிச்சுட்டு வீடு திரும்பிடுவேன்னு தன்னோட அம்மா கிட்ட சொன்ன ராபர்ட் ஒரு வாரம் ஆன நிலையிலுமே வீடு திரும்பல. ராபர்ட் வேலை செஞ்ச இடத்துல விசாரிச்ச போலீஸ்க்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, ராபர்ட் கடைசியா ஜானை சந்திச்சு பேசுனதாகவும் ஜானோட வீட்டுல இருந்ததாகவும் தெரிய வருது. இந்த கேஸ் அடுத்த கட்டமா நகர்த்துறதுக்காக ஜான்கிட்ட சென்று விசாரிச்சா ராபர்ட்டை பத்தின தகவல் ஏதாவது கிடைக்கும்னு போலீஸ் ஜானை தேடி ஜானோட வீட்டுக்கு போறாங்க.
இப்படி ஜானை தேடி போயிருந்த போலீஸுக்கு காத்திருந்த அதிர்ச்சி என்னன்னா, ஜானோட வீட்டு பேஸ்மெண்டத்துக்கு கீழே ராபர்ட்னு இல்ல, ராபர்ட் போலவே இருபத்தி ஏழு பசங்களோட டெட் பாடிஸ் ரொம்பவும் கொடூரமான முறையில கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கு. அதை மீட்டெடுத்த போலீஸ் உடனடியாக ஜானை கைது பண்றாங்க. வெளி உலகத்துக்கு ரொம்பவும் நல்லவராகவும் ஜென்டில்மேனாகவும் பார்க்கப்பட்ட ஜான் எதற்காக மறைமுகமா இவ்வளவு கொலைகளை பண்ணிட்டு வந்திருக்காரு? யார் இந்த John Wayne Gacy? Nineteen forty two seventeen மார்ச்ல ஜான் ஸ்டான்லி கேசிங்கிற இவருக்கு மகனா பிறக்கிறாரு John Wayne Gacy. John Stanley Gacy பத்தி சொல்லணும்னா, இவர் ரொம்பவே ஸ்போர்ட்ஸ்ல மிகவும் ஆர்வமுள்ள ஒருத்தரா இருக்காரு. இவருக்கு இவரோட மகனை தன்னை போலவே ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராகவும் தன்னால சாதிக்க முடியாததை தன் மகனை வச்சு சாதிக்கணுங்கிற நினப்புல இவருக்கு மிகவும் கடுமையான பிராக்டிஸ்களை சின்ன வயசுல இருந்தே கொடுத்துட்டு வளர்த்துட்டு வந்திருக்காரு. எந்த விதத்துல இவர் கடுமையா இருந்திருக்காருன்னா, ஒரு சின்ன பையனுக்கு எப்படி டைம் டைம் டேபிள் போட்டு தான் இந்த வேலையெல்லாம் இந்த நேரத்துல செஞ்சு முடிக்கணுங்கிற அளவுக்கு இவரு ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காரு.
இதற்கு நேரெதிரா தன்னோட அம்மா ஜானை ரொம்ப அன்பா வீட்டிலேயே வச்சு வளர்த்துறாங்க. இதன் காரணமாக அவன் வீட்டு வேலை செய்யறதுலயும் பாத்திரம் கழுவுறதுலயும் செடிகள் நட்டுறதுலயும் ஆர்வம் காட்டுறானே தவிர ஸ்போர்ட்ஸ்ல அதிக ஆர்வம் காட்டல. ஜான் எப்பெல்லாம் வீட்டு வேலை செய்யறாரோ அதை பார்க்கும் போதெல்லாம் அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே கோபம் வருது. அதன் விளைவா தன்னோட ரேசர் பெல்ட் எடுத்து அவரை ரொம்ப கடுமையான முறையில தாக்குறாரு. ஆரம்பத்துல கண்டிப்பா இருந்த அவர் அப்பாவோட குணம் போக போக ரொம்பவே கொடூரமாகவும் ரொம்பவே துன்புறுத்தும் வகையில அமையுது. இதன் விளைவாக ஜான் அவங்க அப்பாவை கண்டாலே பயப்பட ஆரம்பிக்கிறான். அவனோட வீட்டுல தனக்கு நிம்மதி இல்லாம போகுது.
இப்படி இருக்க ஜான் ஒரு நாள் தன்னோட ஸ்கூல் கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்கும்போது திடீரென மயக்கம் போட்டு விழுகிறாரு. என்ன ஏதுன்னு கொண்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விசாரிக்கும் போது தெரியுது இவருக்கு ஒரு டிசீஸ் இருப்பதாக டாக்டர்ஸ் கிளைம் பண்றாங்க. அதனால இவர் இனிமேல் எந்த விதமான ஹார்ட் அண்ட் ஆக்டிவிட்டிஸ்லயும் பிளேயிங்லயும் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. இதனை கேட்ட ஜானோட அப்பாவுக்கு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகுது. ஏற்கனவே ஜான் மேல கோவத்துல இருந்த இவங்க அப்பா இவனை ரொம்பவும் வெறுக்க ஆரம்பிக்கிறாரு.
வீட்டோட நிலைமை இப்படி இருக்க தன்னோட ஸ்கூல் வாழ்க்கையும் ரொம்ப மோசமாவே போச்சு. தன்னோட தோற்றத்தை குறிச்சும் தன்னோட ஹார்ட் டிசீஸை குறிச்சும் கிண்டல் செய்யறவரோட ஃப்ரெண்ட்ஸ் அவரை யாருமே ஃப்ரெண்டா ஏத்துக்கல.
இப்படி ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லாம தன்னோட ஹை ஸ்கூல் வாழ்க்கையை முடிக்கிறாரு. ஹை ஸ்கூல் வாழ்க்கை முடிஞ்ச உடனே இவரு சிக்காகோவில இருக்க விரும்பல. இவரு சிக்காகோவில இருக்க பிடிக்காம சிக்காகோவை விட்டு வெளியேறணும்னு முடிவு பண்றாரு. அப்படி இவர் சிக்காகோவை விட்டு ஸ்ப்ரிங்ஃபீல்டுங்கிற இடத்துக்கு தான் போயிருக்காரு. ஆனா இவர் ஸ்ப்ரிங்ஃபீல்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் இவர் வாழ்க்கைய தலைகீழா திரும்ப போகுதுங்கிறது இவருக்கு தெரியல. அப்படி இவர் ஸ்ப்ரிங்ஃபீல்டு போனதுக்கு அப்புறம் ஒரு ஷூ கம்பெனில சேல்ஸ்மேனா வேலைக்கு சேர்றாரு. காலங்கள் ஓடுது. இவர் கூட வேலை செய்யற மேர்லின் அப்படிங்கிற ஒரு பெண்ணோட இவருக்கு காதல் ஏற்படுது. மேர்லினோட அப்பாவுக்கு இருபத்தி நாலு கேஎஃப்சி பிரான்ச் இருந்திருக்கு. அந்த இருபத்தி நாலு கேஎஃப்சி பிரான்ச்ல ஒண்ணுல ஜானை ஜெனரல் மேனேஜரா ப்ரொமோட் பண்றாரு. இவரு ஜான் வெறும் ஜெனரல் மேனேஜரா மட்டும் இல்லாம அந்த கேஎஃப்சி பிரான்ச்ல ஒரு சீஃப் குக்காவும் வேலை செஞ்சிருக்காரு.
இப்படியே காலங்கள் செல்ல செல்ல அவர் பிசினஸ்லயும் சரி பாலிடிக்ஸ்லயும் சரி வளர்ச்சியை காண்றாரு. தனக்குன்னு சமூகத்துல ஒரு அந்தஸ்தையும் அவருக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தையும் உருவாக்கி வாழ ஆரம்பிக்கிறாரு. தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கின ஜான் நிறைய கிளப் ஹவுசஸ் நடத்திட்டு வர்றாரு. அந்த கிளப் ஹவுசஸ் மூலமா அந்த ஊர்லயே இருக்க பெரிய பெரிய ஆளுங்களோட கான்டாக்ட் கிடைக்குது. அந்த கான்டாக்டை பயன்படுத்தி அவர் ஒரு லோக்கல் எலெக்ஷன்ல நின்று அங்க ஒரு லோக்கல் கவுன்சிலரா வந்து ஆகுறாரு.
அப்படி இவர் லோக்கல் கவுன்சிலர் ஆனதுக்கு அப்புறமுமே இவர்கிட்ட எல்லா பதவி பணமும் வந்தாலுமே இவர் ஒரு பைசெக்சுவலுங்கிறத மறைச்சே வாழ்ந்து வந்திருக்காரு. இது ரொம்ப நாள் இவருக்கு நீடிக்கலே தான் சொல்லி ஆகணும். ஒரு நாள் இவரோட அப்பா கம்பெனில வேலை செய்யற டொனால்டு அப்படிங்கிற பையனை இவர் அப்ரோச் பண்ண நினைக்கிறாரு.
இவருக்கு டொனால்ட சிறு வயதுல இருந்தே நல்லா தெரியும். அந்த பையனும் இவரை நம்பி நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சவரேன்னு சொல்லி இவர் கூட வந்திருக்கான். ஒரு நாள் நைட்டு டொனால்ட அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் ஊத்தி கொடுத்து நிறைய ஆபாச படங்களை காமிச்சு அவன்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இதனால அழுக ஆரம்பிச்ச டொனால்டு இந்த விஷயத்தை யார்ட்டையும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஜான் அவனை மிரட்டி இந்த மாதிரி இந்த விஷயம் வெளியே வந்துச்சுன்னா உன் ஃபேமிலியவே நான் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இவரே தன்னோட கார்ல அவன் வீட்லயும் கொண்டு போய் விட்டுருக்காரு. இப்படி ஜானால பாதிக்கப்பட்ட டொனால்டு இந்த விஷயத்த தன்னோட மனசுக்குள்ளேயே வச்சு அவர் ரொம்ப பாதிப்படைகிறான். அதனால அந்த விஷயத்த ஒரு நாள் அவன் அவனை மீறியே அவன் குடும்பத்தை சொல்றான். இதை கேட்ட அந்த குடும்பத்தார் ஜான் மேல ரொம்பவும் கோவப்பட்டு ஜான் மேல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க.
இப்படி டொனால்ட் குடும்பம் அவர் மேல கொடுத்த கேஸ்ல இருந்து தன்னோட அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி ஈஸியா வெளியில வந்திருக்கலாம் நம்பிக்கையோடு இருந்த ஜானோட நம்பிக்கை நீடிக்கல. ஏன்னா டொனால்ட் மட்டும் இல்லாம அவரால் பாதிக்கப்பட்ட எல்லா பசங்களும் அவருக்கு எதிராக கேஸ் கொடுத்ததுனால போலீஸ் வேற வழி இல்லாம நம்ம ஜானை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுறாங்க.
ஜான் ஜெயிலுக்கு போன கொஞ்ச நாட்கள்லயே ஜானோட அப்பா இறந்த தகவல் ஜானுக்கு ஜெயில வந்து அடையுது. தான் இப்படி செஞ்சுட்டு இருந்த குற்றத்தின் பழி தாங்க முடியாம தான் அசிங்கத்தினால அவங்க அப்பா சூசைட் பண்ணிக்கிட்டதா ஜான் நினைச்சுக்கிறாரு. இதனால ஜான் சிறையில கோவப்பட்டு சிறை கைதி நாலு பேர்த்த அடிச்சதாகவும் ரெக்கார்ட்ஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு.
இப்படி ஜெயில இருந்த ஜான் ஏற்கனவே கேஎஃப்சில சீஃப் குக்கா வேலை செஞ்சுட்டு இருந்த அனுபவத்தை பயன்படுத்தி ஜெயிலையும் அவரால் சுவையா சமைக்க முடியுது. இப்படி அவர் சுவையா சமைக்கிறதன் மூலமாகவும் அவர்கிட்ட இருக்க திறமைகளை பயன்படுத்தி சிறைவாசிகளோட மட்டுமில்ல அங்க இருக்க கார்ட்ஸ் கூட நல்லா நெருங்கி பழகுறாரு, நட்பாவும் இருக்காரு. இவரோட நல் நடத்தையின் காரணமாக வெறும் பதினாறு மாதங்கள்லயே இருந்து ஜெயிலிருந்து இருந்து அவர் விடுவிக்கப்படுறாரு. ஜெயிலிருந்து வெளியில வந்த ஜானுக்கு ஏற்பட்ட சந்தோஷத்தை விட அவருக்காக காத்திருந்த அதிர்ச்சி தான் பெருசுன்னு சொல்லலாம். ஜெயிலிருந்து வெளியில வந்த ஜானுக்கு தெரியுது தன்னோட வீடு, பணம், பதவின்னு எல்லாமே அவர்கிட்ட இருந்து பறிக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அவரோட குடும்பமும் அவர்கிட்ட இருந்து விலகி போறாங்க. தன்னோட மனைவி அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு தான் குழந்தைய எடுத்துக்கிட்டு அவரை விட்டு தனியா விலகி போயிடுறாங்க. இப்படி யாருமே இல்லாம தனிமரமாக்கப்படுறாரு நம்ம ஜான் வேன்.
இப்படி தனித்து விடப்பட்ட ஜான் தனக்கு ஏற்பட்ட அவமானத்தினாலையும் அசிங்கத்தினாலையும் இனி ஸ்பிரிங்லாண்ட்ல நம்மளால இங்கே வாழ முடியாதுன்னு சொல்லி சிகாகோவுக்கே திரும்ப முடிவு செய்யறாரு.
இப்படி ஸ்பிரிங்ஃபீல்ட்ல இருந்து சிக்காகோக்கு மூவ் ஆன ஜான் யாருன்னு அங்க இருக்க மக்களுக்கு தெரியாது. தன்னோட பாஸ்ட் லைஃப் பத்தியும் அவருக்கு ஜெயிலுக்கு போனதை பத்தியும் தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவர் ஹார்ட் டிசீஸ் உள்ள ஒரு ஒபீஸான அசிங்கமான தோற்றத்தை கொண்ட பையன் மட்டும்தான் தெரியும். ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில ஜான் தன்னோட செகண்ட் லைஃபை ஸ்டார்ட் பண்ண ஒரு நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காரு.
சிகாகோக்கு போன கொஞ்ச நாள்லயே இவர் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறாரு. இவரோட குக்கிங் திறமையினால அந்த ரெஸ்டாரண்ட்டும் நல்லா ஹிட் ஆகுது. அந்த ரெஸ்டாரண்ட் ஹிட் ஆன கையோட இவரு பிடிஎம்ங்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியும் ஆரம்பிக்கிறாரு. இவரோட வாழ்க்கை திரும்பி ஸ்மூத்தா பழையபடி ஆக ஆரம்பிக்குது. அப்பதான் இவரு கேரல் அப்படிங்கிற ஒரு பொண்ணை மீட் பண்றாரு. இந்த கேரல் யாருன்னு பாத்தீங்கன்னா, கேரல் வந்துட்டு ஜானோட சிறு வயது ஸ்கூல் மேட்டுன்னு சொல்லலாம். கேரளுக்கு கல்யாணம் ஆகி இரண்டு குழந்தைகள் இருந்திருக்கு. ரொம்ப நாள் நம்மளால தனியா வாழ முடியாதுன்னு சொல்லி இவரும் கேரலும் ஒன்னா வாழ முடிவு பண்றாங்க.
பதினாறு மாசங்களா ஜெயிலில் இருந்த ஜான் எந்த ஒரு அபியூசிவ் ஆக்டிவிட்டிலையும் ஈடுபடல. ஒரு நாள் நடுரோட்ல தனியா நிக்கிற டிம்முன்ற பையனை பார்த்ததும் அவனுக்கு அவனை அப்ரோச் பண்ணலான்னு தோணுது. ஸோ அதனால டிம்மை பிரெயின் வாஷ் பண்ணி தான் வீட்டுல டிராப் பண்றேன்னு சொல்லி ஜான் டிம்மா கார்ல அழைச்சிக்கிட்டு தான் வீட்டுக்கு போறான். இப்படி பிரெயின் வாஷ் பண்ணி தான் வீட்டுக்கு கூட்டிட்டு போன டிம்மை மிரட்டி அவன்கிட்ட தப்பா நடந்துக்கிறான் ஜான். தப்பிச்சு போக முயற்சி பண்ண டிம்மை கத்தி எடுத்து ரொம்பவே வெறித்தனமா தாக்கி அவனை கொலை பண்றான். இதுதான் ஜான் பண்ண முதல் கொலை. இப்படி வெறித்தனமா கொலை பண்ண டிம்மோட டெட் பாடிய என்ன பண்றதுன்னு தெரியாம வச்சுக்கிட்டு இருந்த ஜான் தன்னோட வீட்டோட பேஸ்மெண்டத்துல ஆழமா குழி தோண்டி அதை புதைச்சு வைக்கிறான்.
இப்படி டிம்மை கொன்னுட்டு எதுவுமே தெரியாம வெறும் நல்லவன் மாதிரி நடமாடிட்டு இருக்கான் ஜான். கொஞ்ச நாட்கள்லயே ஜானுக்கும் கேரளுக்கும் கல்யாணம் ஆகுது. கேரள் தன்னோட இரண்டு குழந்தைகளையும் கூட்டிட்டு ஜானோட வீட்டுக்கு முதல் முறையா வர்றாங்க. ஆனா அவங்க மூணு பேர்த்துக்குமே தெரியாது தங்களோட காலுக்கு கீழே ஒரு பையனோட டெட் பாடி இருக்கு. இதற்கு முன்னாடி ஏற்பட்ட மாதிரி எந்த தவறுகளும் நடக்கக்கூடாதுன்னு நினைச்ச ஜான் தான் ஒரு பைசெக்சுவல்ங்கிறத கேரள்கிட்ட ஓப்பனா சொல்லிடுறான். ஆனா கேரள் அதுக்கு பெருசா ரியாக்ட் பண்ணாம அதுக்கு ஒத்துக்கிறா. ஆனா ஜான் அதுலயும் தனக்கு ஏற்பட்ட பாஸ்ட் நிகழ்வுகள் பத்தி ஒரு வார்த்தை கூட அவன் வெளியே விடல. இப்படி ரெண்டு பேர்த்துக்கும் தன்னோட தங்களோட திருமண வாழ்க்கை மிகவும் சந்தோஷமா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா காலங்கள் போக போக ஜானுக்கு கேரள் மேல இருந்த இன்ட்ரெஸ்டை விட பசங்க மேலதான் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கேரளுக்கும் ஜானுக்கும் நிறைய சண்டைகள் வருது. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கடைசியா பிரியற நிலைமைக்கு வராங்க.
இப்படி ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடின் காரணமாக பிரிஞ்சதுக்கு அப்புறம் எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லாம தனிமையில இருக்க ஜான் இந்த முறை சுதந்திரமா பசங்க எல்லாரையும் வேட்டையாட ஆரம்பிக்கிறான். பெண்களை போலவே நிறைய மேக்கப் பண்ணிக்கணும், விதவிதமா ட்ரெஸ் போடணும்னு ஆசை வச்சிருந்த ஜான் அதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருந்தப்ப அவனுக்கு கிடைச்ச ஐடியா தான் இந்த க்ளோன் கெட்டப். இந்த மாதிரி ஜோக்கர் வேஷம் போடுறதுனால அவன் ஆசைப்பட்ட மாதிரியே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மேக்கப் போடவும் முடியுது, கலர் கலரான ட்ரெஸ்ஸஸ் அணிஞ்சுக்கவும் முடியுது. இப்படி தன்னோட ஆசையை நிறைவேற்றற்காக க்ளோன் கெட்டப் போட்ட ஜான் இப்படி அவன் நல்லவன்னு வெளியுலகத்துக்கு காட்டும் விதத்துல க்ளோன் கெட்டப் போட்டு சின்ன குழந்தைகள்கிட்டையும் ஹாஸ்பிட்டல்ல முடியாம இருக்க பேஷண்ட்ஸ் கிட்டையும் நிறைய மேஜிக் பண்ணி அவர்களை சிரிக்க வச்சு தான் ஒரு நல்லவன், தான் ஒரு இன்னசென்ட்னு வெளி உலகத்துக்கு தன்னோட சுயரூபத்தை மறைச்சு வாழ்ந்துட்டு வந்தான் ஜான். இதே ஜோக்கர் கெட்டப்பை பயன்படுத்தி நள்ளிரவு நேரங்கள்ல தனிமையில இருக்க பசங்க கிட்ட தன்னோட துப்பாக்கியை காட்டி பயமுறுத்தி ஜான் தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ரொம்பவே கொடூரமான முறையில கொலை பண்ணி தன்னோட வீட்டோட பேஸ் மட்டங்கள்ல புதைச்சு வச்சுட்டு வந்திருக்கான்.
இப்படி இருக்க ஜான் விரிச்ச வலையில வந்து விழுந்த பையன்தான் ராபர்ட். அப்ப ஜானுக்கு தெரியாது ராபர்ட்டோட கொலை தான் நம்மளோட இறுதி முடிவா இருக்க போகுதுங்கிறது. இப்படி இருக்க சிக்காகோவை சேர்ந்த ஒரு பார்மசியில ராபர்ட்டுங்கிற பையனை ஜான் பாக்குறான். ஜானுக்கு ராபர்ட்டை பார்த்தோன்னே ரொம்பவும் பிடிச்சு போயிருது. அதனால ராபர்ட்டை பொய் சொல்லி தன்னோட வீட்டுல ஒரு வேலை இருக்கிறதாகவும் அந்த வேலையை முடிச்சு கொடுத்தா உனக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது டாலர் தர்றதாகவும் பொய் சொல்லி ராபர்ட்டை பிரெயின் வாஷ் பண்ணி அவன் வீட்டுக்கு இழுத்துட்டு போறான்.
இப்படி எதுவுமே தெரியாத ராபர்ட் தன்னை ஒரு சைக்கோ கடத்தி கொண்டு போயிட்டு இருக்குங்கிற உண்மை தெரியாம நம்பி ஜான் கூட அந்த கார்ல ஏறி போறான். அப்படி ஜான் வீட்டுக்கு போனோடனே ஜான் மீண்டும் அந்த க்ளோன் கெட்டப்ப போட்டுக்கிட்டு ராபர்ட்டை தன்னோட வித்தியாசமான ஹஸ்கி வாய்ஸ்ல நிறைய ட்ரை பண்ணி அவனை அப்ரோச் பண்றான். ஆனா எதுக்குமே ஒத்து வராத ராபர்ட் மேல கடுப்பான ஜான் ராபர்ட்டை கொலை பண்ண முயற்சி பண்றான்.
இப்படி கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்ட ராபர்ட்டோட டெட் பாடியை புதைக்கிறதுக்கு பேஸ்மெண்ட்ல இடம் இல்லாத காரணத்தினால அந்த டெட் பாடியை எடுத்துட்டு போய் ஆத்துல போட்டுறான் ஜான். அப்படி அந்த ஆத்துல வீசப்பட்ட டெட் பாடி தான் ஜானோட முடிவுக்கு காரணமா இருக்க போகுதுன்னு அப்ப அவனுக்கு தெரியல. அப்படி ஆத்துல வீசப்பட்ட அந்த ராபர்ட்டோட டெட் பாடியை மீட்டெடுத்த போலீஸ் ஜானை கரெக்டா தேடி பிடிச்சி அரெஸ்ட் பண்றாங்க. மென்மேலும் அவரை தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுல தனக்கு மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கிறதாகவும் அவர் எந்த கொலைகளையும் பண்ணல, அந்த க்ளோன் கெட்டப் தான் எல்லா கொலைகளையும் பண்ணதாகவும் டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு ஜான். ஆனா விசாரணையில தெரிய வந்தது என்னன்னா, அவரு தன்னோட சுயநினைவுல தான் இவ்வளவு கொலைகளும் பண்ணியிருக்காரு. ஜான் பொய் சொல்றத போலீஸ் கண்டுபிடிச்சு அவருக்கு இந்த முறை தூக்கு தண்டனை விதிக்கிறாங்க.
தூக்கு தண்டனைக்காக சிறையில் அடைக்கப்படுறாரு ஜான். தான் எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி டிஃபெண்ட் பண்ண ஜான் கொஞ்ச நாட்கள்லயே ஒரு ஒரு பையனா நான் எப்படி கொன்னேன் அப்படிங்கிற புக்கை ஜெயிலே உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. எழுதி அதை பப்ளிஷ் பண்ணி அங்க இருக்க சிறை தண்டனை கைதிகள் எல்லாத்துக்கும் இவர் வித்திருக்காரு. இவரோட இந்த கேஸ் சிகாகோ முழுக்க பரவுது. சிகாகோ கவர்மெண்ட்டுக்கே நைன்டீன் செவன்டிஸ்ல முதல் முறையா இந்த கேஸ் ரொம்ப வினோதமா இருந்துச்சு. இவரு பசங்களை கொன்ன விதமும் அந்த பசங்களை கொல்றதுக்காக இவரு போட்டுக்கிட்ட அந்த ஜோக்கர் கெட்டப்பும் சிகாகோ மக்களையே ரொம்ப பயத்துல மூழ்க வச்சதுன்னு சொல்லலாம். இதற்கு அப்புறம் தான் சிகாகோ மக்கள் எல்லாருமே இவரை த கில்லர் குளோன் அப்படின்னு சொல்லி அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா அந்த தூக்கு தண்டனைக்கான நாள் வருது. இவரையும் தூக்குல போட்டுடுறாங்க. இவரை தூக்குல போட்டு இவர் இறந்த செய்தி வந்தோடனே அந்த பசங்களோட பெற்றோர்களும் உறவினர்களும் மிகவும் ஆரவாரத்தோட கொண்டாடுறாங்க.
இதுக்கப்புறம் மக்கள் இவரை த கில்லர் க்ளோன்னு அழைச்சாங்க. என்னதான் இவர் இறந்திருந்தாலும் இவரோட அந்த ஜோக்கருங்கிற தாக்கம் இன்னுமே மக்கள் மனசுல பயத்தை வச்சிருக்குன்னு சொல்லலாம். இவரை மையமா வச்சு பல படங்கள் ரிலீஸ் ஆயிருச்சு. இன் இன்றைய காலகட்டத்துல கூட நள்ளிரவுல ஒரு ரோட்ல ஜோக்கர் கெட்டப் போட்டு யாராவது நின்றுருந்தா மக்கள் எல்லார் மனசுலயும் வெறும் பயம்தான் ஏற்படும். அந்த அளவுக்கு இவர் இன்னும் நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்காரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோ லைக் பண்ணிருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னொரு வீடியோல நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம்.